நேற்று ஃபோன் பண்ணி வர சொல்லியிருந்தீங்க சார்.
பேருங்க?
பொன்னருங்க சார்.
அதுக்கு டைம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அம்மா தான் அந்த நேரத்தை போட்டுவிட்டு பார்த்துட்டு இருந்திருக்கேன். இந்த ஒரு அப்ளிகேஷன் போட்டு தானே ஆகணும். இது டைம் முடியும், அதுக்கு மேலே வச்சிருக்க முடியாது அப்ளிகேஷன்.
சார், நான் ரெண்டு இதுவுமே அப்ளை பண்ணிட்டேனேங்க சார். சர்வே பண்ணவும் அப்ளை பண்ணேன், பட்டாக்கும் பண்ணேங்க சார்.
சரி, ரெண்டும் போட்டிருக்கீங்க. பட்டாவுக்கு இப்போ என்ன செய்யணும்?
சார், இப்போ நிலத்த வந்து அளந்து கொடுத்து பட்டா கொடுக்கணுங்க சார்.
நிலம் வந்து அளந்து கொடுக்கணுங்க சார்.
அளந்து கொடுக்கணுமா, பட்டாவை கொடுக்கணுமா?
ரெண்டுமே வேணுங்க சார்.
ரெண்டும் வேணுங்க சார். ஏன் நாங்கள் ரெண்டுக்குமே தனித்தனியாக அப்ளை பண்ணியிருக்கோங்க சார்.
ம், இல்லைம்மா, அதுதான் நேற்று ஃபோன் பண்ண.
மொத்த நிலத்தையும் அளந்து கொடுக்கறது, அப்புறம்
பட்டாவுக்கு மீண்டும் ஒரு அப்ளிகேஷன் போட்டு தான் ஆகணும்.
சார்.
லாகின்ல நான் லாகின்ல செக் பண்ணிட்டு கூப்பிட்டுங்களா?
ஆ, சரிங்க சார்.
உங்கள் நம்பர் கொடுத்துட்டு போங்க.
பட்டாவுக்கு அப்ளிகேஷன் போட்டு இப்போ ஆல்ரெடி 50 நாள் பக்கமாக ஆயிடுச்சு.
ஆ சார். இல்லை, 30 நாளைக்கு 30 நாள்
30 நாள், 30 நாள்.
கூப்பிட்டேங்கம்மா, அதுக்கு தான் கூப்பிட்டேன். டைம் ஆச்சு அப்படின்னு தான் கூப்பிட்டேன் நேற்று.
சார். அது நீங்கள் முன்னாடியே கூப்பிட்ருக்கணுங்களேங்க சார். நேற்று தான் நீங்கள் கூப்பிட்டீங்க.
இல்லை, நானும் நேற்று தான் வந்தேன். இன்னொரு அம்மா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
நான் 27ஆந்தேதி ஜூனே அப்ளை பண்ணிட்டேங்க சார்.
அப்படியா, கொடுங்க. இந்த உங்கள் நம்பர் கொடுங்க.
சார், 866 சார். அதான் ஆல்ரெடி வச்சுருக்கீங்களேங்க சார்.
டபுள்
இதாங்க சார், இதாங்க சார் ஃபஸ்ட்டு நம்பர்.
41.
ஆமாங்க சார்.
சரி, ஓகே.
சேவ் பண்ணிக்கோங்க சார் வேணா.
இல்லை, அப்படியே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 41 தானே?
ஆ, ஓகே.
நான் செக் பண்ணிட்டு கூப்பிட்றேன் உங்களுக்கு. அப்படி இல்லைன்னா
சார், அதான் நீங்கள் முன்னாடியே சொல்லிட்டேன்னா வேலை விஷயமா கொஞ்சம் வெளியில் அலைஞ்சிட்ருக்கோங்க சார்.
இல்லை, நான் போயிட்டு தாலுக்கா ஆஃபீஸ் போயிட்டு தானே பார்க்கணும்.
சரி, ஓகேங்க சார்.
பார்த்துட்டு கூப்பிட்றேன் உங்களுக்கு.
சரி, ஓகே.
11 மணிக்கு கூப்பிட்றேன் உங்களுக்கு.
சரி, ஓகே, thanks.
சரி, ஓகே.